Tamil chola YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் சாய்ரமணி, சிங்கம்புலி மொட்டை சிவா கட்ட சிவா படத்தின் இயக்குனர். வணக்கம். இன்னைக்கு காலையில் வந்து ஹாட்ஸ்பாட்டுன்னு ஒரு படம் பார்த்தேங்க. தமிழ் படம் தான். இந்த படத்துக்கு தலைப்பு மட்டும் இங்கிலீஷில் வச்சுருக்காங்க. அந்த தலைப்பு வந்து கொஞ்சம் நிறைய ஆடியன்ஸை உள்ளே வர வைக்காமல் தடுக்குதோன்னு கூட எனக்கு ஒரு டவுட் இருந்தது. இருந்தாலும் அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் வந்து அந்த தலைப்பு, அந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கான்ட்ரவர்ஷியலாக ஒரு விஷயம் தெரிஞ்சுது. ஆனால் அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது என்னடா படம் எடுத்து வச்சிருக்கானுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சலிப்பு வந்தது. படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் என்ன படம்டா இது அப்படின்ற அளவுக்கு அந்த படத்து மேலே ஒரு பெரிய மரியாதையாக வந்தது. சமீபத்தில் பார்த்தோம்னாக்கா இந்த 2024 தமிழில் வந்து ரிலீஸ் ஆன எந்த படமும் சரியாக போல கலெக்ட் பண்ணல, தேட்டர்லலாம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பழைய படங்களை போட்டுட்டு இருக்காங்க, தமிழை நல்ல கண்டென்ட்டே வரல அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸு, பிரேமலு, அந்த பிரம்மயுகம், இப்படி தொடர்ந்து மலையாள படங்கள் வந்து எல்லா படமும் சூப்பர் ஹிட் ஆகுது. அது அங்கே ஹிட் ஆகுதுன்னா பரவாயில்ல, தமிழ்நாட்டிலையும் பெரிய ஹிட் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நடந்துட்டு இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ தமிழில் வந்துட்டு கிரியேட்டர்ஸ் வந்து இல்லையா, நல்ல கண்டென்ட்டை கொடுக்க முடியாதா அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கும்போது இந்த ஹாட்ஸ்பாட் படம் பார்க்கும்போது அந்த டைரக்டர் வந்து விஜய் கார்த்திக் அவர் வந்து படம் பண்ணியிருக்காரு. ஒரு சிம்பிள் லைன் தான் எடுத்திருக்காரு. ஒரு படத்தில் 2 மணி நேரம் தாங்க படம் இருக்குது. 4 கதை சொல்லியிருக்காரு. அதில் அந்த 4 கதையும் ஒரு கதைக்கு அரை மணி நேரம் அப்படின்னு வச்சுட்டு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 2 கதை சொல்லியிருந்தாரு. அந்த 2 கதையும் வந்து ஒரு மணி நேரம் நம்ம படம் பார்த்த ஒரு டிராவல் பண்ண டைமிங்கே தெரியல, அவ்வளோ ஸ்பீடாக போச்சு. நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்டர்வலுக்கு அப்புறம் 2 கதை வருது. அந்த 2 கதையும் பார்த்தோம்னா அதுவும் ரொம்ப சுவாரஸ்யமாக போச்சு. இப்போ ஒரு கண்டென்ட் ப்ரொடியூசர்ஸ்லாம் கேட்பாங்க இல்லையா, அதாவது சினிமாவில் வந்து ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்த சொல்லுங்க, சினிமா வந்து களம் புதுசாக இருக்கணும், கண்டென்ட் புதுசாக இருக்கணும், பார்த்த சினிமா பார்க்கக்கூடாது, அரைச்சமாவே அரைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உள்வாங்கினது தான் அந்த டைரக்டர் வந்து என்ன பண்ணியிருக்காருனாக்கா இதை விட புதுசாலாம் வந்து டக்குன்னு சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்களை வித்தியாசமாக பண்ணியிருக்காரு. நீங்களே படம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஷாக் ஆவீங்க, அந்த அளவுக்கு நிறைய புதுசாக சில விஷயங்களை ட்ரை பண்ணியிருக்காரு. அதனால இந்த படம் பார்க்கும்போது ஒரு ஏதோ நம்மளுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு நம்ம காசு கொடுத்து உள்ளே போனோம்னாக்கா சில படத்துங்களை வந்து அறுத்துருவானுங்க போட்டு, என்னடா சொல்ல வரானுங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா மெசேஜ் அப்படின்னு வானுங்க. இந்த படத்துக்கு அந்த மாதிரிலாம் எந்த கொடுமையும் பண்ணாமல் ஆடியன்ஸை நல்லா என்டர்டெய்னிங்காக வச்சுட்டு ஒரு பக்கா கமர்ஷியல் படம் பண்ணணும்னாக்கா இந்த படத்தை பார்த்தோம்னாக்கா நல்லா பண்ணியிருக்காங்களே இந்த படம் அப்படின்ற மாதிரி தெரியும். ஏதோ தவறுதலாக வந்து அந்த டைரக்டர் வந்து என்ன பண்ணியிருக்காருனாக்கா ஒரு டீசர் எப்பவுமே வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும்னாக்கா அதை வந்து போயிட்டு நம்ம ஆடியன்ஸ் படம் பார்க்குறவங்க கூட வந்து அந்த ட்ரெய்லர் பார்க்கறதுல ரிவ்யூஸ்லாம் பார்த்தோன்னா மயிறு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த போட்டிருப்பானுங்க. பார்த்த உடனே அந்த படத்தோட அந்த ரிவ்யூவை நிறைய பேர் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த தம்ப்நெயில் வைக்கிறதுக்காக சில வார்த்தைகளுக்காக பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவர் வந்து இந்த ட்ரெய்லரை வந்துட்டு கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக கட் பண்ணாக்கா, ஒரு இப்போ இருக்கிற ரீசெண்ட் டைம்ல பார்த்தோம்னாக்கா பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்கிற படத்துக்கு கூட ஓப்பனிங் வர மாட்டேங்குதுன்ற மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படியே வந்தாலும் அந்த ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாள் தான், மண்டே வந்து தேட்டரில் வந்து க்ரௌட் இல்லை அப்படின்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு புது ஆட்களை வச்சுக்கிட்டு ஒரு டைரக்டர் இப்படி ஒரு படம் பண்றாரு, பெரிய ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட் இல்லை, இருந்தாலும் இந்த படத்தை வந்து ஓப்பனிங் வர வைக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு யுக்தியை பயன்படுத்தியிருக்காரு. கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக ட்ரெய்லர் கட் பண்ணாக்கா நிறைய பேருக்கு இந்த விஷயம் போய் சேரும், ஓப்பனிங் வரும். ஓப்பனிங் பார்த்தாங்கனாக்கா மவுத் டாக்ல இந்த படம் வந்து பிக்கப் ஆகும் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டோட தான் அந்த ட்ரெய்லர் வந்து அவர் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், இப்போ வந்து வடக்குப்பட்டி ராமசாமி படம், ஏ நீ இந்த சாமி இல்லைன்னு சொல்லிட்டு தெரியா, அந்த ராமசாமி தானே, நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அந்த படத்துக்கு பெரிய பப்ளிசிட்டி ஆச்சு இல்லையா? ஸோ அந்த எண்ணத்தில் கூட இந்த டைரக்டர் அந்த மாதிரி பண்ணியிருக்கலாமோ?
இப்போ ராமசாமி அந்த ராமசாமி தானே நீ அப்படின்னு சொல்லி கேட்டது கான்ட்ரவர்ஷியல் ஆச்சுனாக்கா அது வந்து பெரிய ஒரு அரசியல் தலைவரோட கனெக்ட் பண்ணி அந்த விஷயத்தை பண்ணதுனால அது கான்ட்ரவர்ஷியல் அதிகமாச்சு. படம் பார்க்கும்போது அந்த கான்ட்ரவர்ஷியல் இல்லை, படமும் வந்துட்டு ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருந்தது. இந்த படத்தை பொறுத்தவரையிலும் வந்துட்டு இவர் சொல்ல வர விஷயத்தையே ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு, படத்துல நல்ல கருத்துள்ள ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. படத்துக்கு வந்துட்டு என்னன்னாக்கா ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவர் சொல்ல வந்த 4 கதையில ஒரு கதையில ஒரு கண்டென்ட் கொஞ்சம் அடல்ட்டா இருக்குதுன்றதுனால ஏ சர்டிபிகேட்ன்றது வந்துச்சு. ஆனா ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லப்பட வேண்டிய விஷயம், அது எப்படி குடும்ப குடும்பமா பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதையில வந்து பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமா வந்து இன்னைக்கு வந்து குழந்தை தொழிலாளர்கள் அப்படின்றது வந்துட்டு அரசாங்கமே அது போல விஷயத்தை தடை பண்ணியிருக்காங்க. ஒரு மளிகை கடையிலையோ ஒரு பாத்திர கடையிலையோ பலசரக்கு கடையிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு இது போலலாம் இருந்தாக்கா தப்புன்னு சொல்றாங்க. ஆனா சேனல்ஸ்ல வந்துட்டு நிறைய பசங்களை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டேஜ் ஷோ அப்படின்னு சொல்லி பண்ணி அது பெரிய ஒரு விஷயமா வந்து வீட்டில் இருக்கிற பெற்றவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய, அதுவும் குறிப்பாக அந்த குழந்தைங்களோட அம்மாக்களுக்கு வந்து நம்ம குழந்தைய வந்து டிவியில காட்டுறாங்க அப்படின்றதுக்காகவும் அந்த குழந்தைங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தியும் நீ இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும் இப்படி மேக்கப் பண்ணிக்கணும் இந்த மாதிரி டான்ஸ் ஆடணும்னு சொல்லிட்டு அந்த பசங்களுக்கு எஜுகேஷனை எந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை விட அதிகமாக வந்துட்டு டிவி ஷோஸ்ல கலந்துக்கிறது எப்படின்றத சொல்லி கொடுக்குறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஏஜ், அந்த குழந்தைங்களுக்கு மெச்சூர்டுக்கு மேல வந்துட்டு பல விஷயங்கள் கண்டென்ட்டுங்களை சொல்லி கொடுக்கறதுனால அந்த குழந்தைங்க மனநலம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது. இந்த குழந்தைங்களையும் வந்து தூங்க விடாம எந்த நேரமும் ரீல்ஸ் பாரு, அதை பண்ணு, டிவியில இந்த ஷோ போட்டாங்கன்னா இந்த ஷோ வந்து பாருன்னு சொல்லிட்டு நிறைய வீட்டுல பேரண்ட்ஸ் பண்ற தப்பையும் இந்த படத்துல எடுத்து சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருந்ததுனால இந்த படம் ஃபேமிலியா போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்தாங்கனாக்கா இன்னமும் அந்த படம் பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதனால யங்ஸ்டர்ஸுக்கு இல்லையானாக்கா யங்ஸ்டர்ஸ்ன்னு சொல்ல வர்றது வந்துட்டு எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு படம். குழந்தைங்களை கூட்டு போகலாம், ஆனா கூட்டு போறதுக்கு தேட்டர் அலோவ் பண்ண மாட்டாங்க. காரணம் வந்து இந்த படம் வந்து ஒரு ஏ சர்டிபிகேட் படம்ன்றதுனால. மற்றபடி இந்த படத்துல வந்து பார்க்க முடியாத மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் கிடையாது.
ரொம்ப அவசியமான ஒரு படம் தான். நல்ல ஒரு கண்டென்ட்டோட தமிழ் சினிமாவுக்கு இந்த வருஷத்துல வந்திருக்கிற ஒரு நல்ல படம். அதனால இந்த படத்தை பார்க்கும்போது, இந்த படம் வந்து இன்னைக்கு நான் தேட்டரில் பார்க்கும்போது இந்த படம்லாம் ஓடணும், இந்த மாதிரி படங்கள்லாம் ஓடனா தான் சின்ன படங்கள் வந்து நிறைய படங்கள் வரும். நிறைய பேர் வந்து நிறைய புது புது கண்டென்ட்டை வச்சுக்கிட்டு படம் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களாலலாம் வந்து படம் எடுக்க முடியல. பெரிய ஹீரோக்கள் படம் மட்டும்தான் ஓடுது. அதுக்கு 200 ரூபாய் கொடுத்து படம் பார்க்குறவங்களுக்கு இந்த படத்துக்கு 200 ரூபாய் 150 ரூபாய் கொடுத்து பார்க்கணுன்னாக்கா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால இந்த மாதிரி படங்களுக்கு கொஞ்சம் தேட்டரில் வந்து கம்மி ரேட்ல கொடுத்தோம்னாக்கா இப்போ நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு கருத்து கூட போயிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த மாதிரி படங்களுக்கு வந்துட்டு அது ப்ரொடியூசர்ஸும் டிஸ்ட்ரிபியூட்டரு தேட்டர் ஓனர்ஸ் எல்லாம் சேர்ந்து டிசைட் பண்ணி இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து இருக்கிறது தான். ஒரு சின்ன ரேட்ல ஒரு விஷயத்தை வச்சுட்டு இப்போ சில தேட்டர்ஸ்லாம் மால் தேட்டர்ஸ்லாம் வந்து 60 ரூபாய்க்கு டிக்கெட் இருக்கு. அது முதல் வரிசையில் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் ரூல் இருக்கு. இருந்தாலும் வந்துட்டு இதை வந்து ஒரு 50%ஆ மாத்திட்டு ஒரு ரெண்டு ரேஞ்சு டிக்கெட், ஒரு 75 ரூபாய் டிக்கெட் ஒன்று, ஒரு 120 ரூபாய் டிக்கெட் ஒன்றுனா கூட பரவாயில்ல. மினிமம் 120 ரூபான்றதுனால சின்ன படங்களுக்கு வந்துட்டு சரி இந்த படம் ஓடிடியில் வந்தால் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க.
சார், அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இப்போ திரையரங்கங்களில் வந்து இப்போ திரைப்படத்துறையில் இருக்கிறவங்கள மாதிரி இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ டிக்கெட் விலை 60 ரூபா இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, 60 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா, இந்த டிக்கெட்டை கொடுக்க கூட பப்ளிக் ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் அங்கே விற்கக்கூடிய கேண்டீனில் விற்கக்கூடிய பொருட்கள், அதனுடைய தின்பண்டங்கள் விலை, அப்புறம் முக்கியமாக two wheeler parking, car parking. ஒரு படத்தோட டிக்கெட்டு 110 ரூபா, 120 ரூபான்னா ஒரு ஹவருக்கு 30 ரூபா, 40 ரூபான்னு சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவே 150 ரூபா வந்துடுது டூ வீலருக்கு. காருக்கு அப்படியே அது இன்னும் அதிகம். இப்போ எப்படி ஒரு தேட்டருக்கு நம்பி வருவாங்க மக்கள் இவ்வளோ செலவு பண்ணி?
தேட்டரில் நீங்கள் சொல்கிறது எல்லாமே நடக்குதுங்க. இப்போ வந்துட்டு நம்மளே போகிறோம், தேட்டருக்கு போகிறோம். அங்கே போயிட்டு இன்டர்வல் டைமில் ஏதாவது ஒரு மினிமம் பாப்கார்ன் எவ்வளோமா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் ஒரு ஆள் தான் சாப்பிட போகிறேன், அதனால எனக்கு ஒரு மினிமம் பாப்கார்ன் எவ்வளோமான்னு கேட்டாக்கா 240 சார் அப்படின்றாங்க. 240 ரூபா கொடுத்து ஒரு பாப்கார்ன் வாங்கி சாப்பிடுவாங்களா? அப்போ தேட்டரில் வந்துட்டு ஒரு மினிமமாக இப்போ எப்படி டிக்கெட் ரேட்டுக்கு சொல்கிற மாதிரியே இதுவும் இருந்தாக்கா கொஞ்சம் சௌகரியமாக தான் இருக்கும். எல்லாரும் வந்து இருக்கப்பட்டவங்க கிடையாது. இந்த நாடு வந்து எல்லாருக்கும் சமம் அப்படின்றாங்க. படம் பார்க்க வர ஆடியன்ஸ் எல்லாரும் படம் பார்க்க வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படி படம் பார்க்க வரவங்க எல்லாரையும் இப்போ படங்கள் ரீ ரிலீஸ் பண்ணுற படங்கள்லாம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குன்றாங்க. எல்லா படமும் பார்த்தோம்னாக்கா டிக்கெட் வந்து ஃபுல்லாக போயிட்டு இருக்குன்றாங்க. என்ன காரணம்னு கேட்டாக்க அந்த டிக்கெட் 75 ரூபாய் டிக்கெட் போடுறாங்கன்றாங்க. அப்போ 75 ரூபாய் டிக்கெட் போட்டாக்க இப்போ இந்த மாதிரி படங்களுக்கு, புது படங்களுக்கு வந்துட்டு தேட்டருக்கு கூட்டம் வருவாங்களானாக்கா, இது ரீ ரிலீஸ் பண்ற படங்கள், ஓடுற படங்கள் பார்த்தோம்னாலும் அதுவும் ஸ்டார் வேல்யூ உள்ள படங்கள் தான் ரீ ரிலீஸ் பண்றாங்க. அந்த ரீ ரிலீஸ் பண்ற படங்களுக்கு அந்த 75 ரூபாய் டிக்கெட்டுக்கு பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி படங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்றதுக்கு ஃப்ரெஷ்ஷாக ரிலீஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சீலிங்ல டிக்கெட் வந்து இந்த ரேஞ்சு சொல்லி கொடுத்தாங்கனாக்கா பார்க்கறதுக்கு இருப்பாங்க. தேட்டரில் இப்போ நீங்க கேட்ட மாதிரி வந்துட்டு அந்த 240 ரூபா பாப்கார்ன் தான் மினிமம்ன்றதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அநியாயமாக தான் இருக்குது. அதை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணி பார்க்கிங்கை வந்துட்டு தேட்டருக்கு வர்றது, மாலில் வரவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பார்க்கிங்னாக்கா அந்த தேட்டருக்கு வரவங்களுக்கு மட்டும் தனி பார்க்கிங் இருந்ததுனாக்கா அதனால கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா இது சொல்றாங்க. அது உண்மையா எனக்கு சரியா தெரியல. கேரளாவில் வந்துட்டு தேட்டருக்கு படம் பார்க்க வரவங்களுக்கு பார்க்கிங் ஃப்ரீன்றாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தோம்னாக்கா அவர் பேசிஸில் இங்கே பார்க்கிங்க்கு காசு வாங்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணாங்கனாக்கா வருஷத்தில் வந்து 200 படம் வருதுனாக்கா அதில் 10 படம் கூட சரியாக போக மாட்டேங்குதுன்றாங்க. அதனால இந்த 200 படங்கள் வருதுனாக்கா அட்லீஸ்ட் ஒரு 50 படமாவது அது நல்ல படம், அந்த படங்கள் வந்து தேட்டரில் வந்து பார்க்கணுன்ற எண்ணங்கள் வந்து ஜனங்க கிட்ட வரும். அதனால இந்த கோரிக்கைகள்லாம் வந்துட்டு இது தயாரிப்பாளர்களும் இது வந்து தேட்டர் ஓனர்ஸும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் இவங்கெல்லாம் பேசி முடிவு பண்ணாங்கனாக்கா சினிமா நல்லா இருக்கும். இப்போ என்ன மாதிரி ஒரு படம் எடுத்துட்டு அடுத்த படம் எடுக்கிறதுக்கான போராட்டம்ன்ற விஷயமே வந்துட்டு பெரிய ஹீரோ டேட் இருந்தால் தான் படம் பண்ண முடியுன்றாங்க. நல்ல கண்டென்ட் இருக்குது, கதை பண்ணலாம், ஒரு சின்ன பட்ஜெட்ல பண்ணலாம்னு சொன்னோம்னாக்கா அந்த கதையை கேட்டு படம் பண்ண ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இப்போ எங்கே போறாங்கன்னு தெரியல. எல்லாரும் வந்து எப்படி கேட்குறாங்கனாக்கா எந்த ஹீரோ கையில் வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ எல்லாருமே ஹீரோ வச்சுக்கிட்டு இருக்கணும்னாக்கா எல்லாராலையும் படம் பண்ண முடியாது. நிறைய பேர் சினிமாவில் வந்துட்டு கனவுகளோட சுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா இருந்ததுனாக்கா அந்த படம் ஓடுதுன்ற மாதிரி இருந்தாக்கா இன்னொரு 10-20 ப்ரொடியூசர்ஸ் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வருவாங்க. இந்த மாதிரி புதுசாக வரக்கூடிய அறிமுக இயக்குநர்கள்லாம் கூட வந்துட்டு அவங்களுடைய நல்ல கண்டென்ட்டை வந்து அவங்க கிட்ட சொல்லி படம் பண்றதுக்கு சரியா இருக்கும். அதனால நல்ல கண்டென்ட்டோட வர சின்ன படங்கள் வந்து தோத்து போகாம ஓடணும். எல்லா படத்தையும் நான் வந்து சின்ன படங்கள்லாம் நல்ல படம்னு சொல்ல வரல, நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள் ஓடுச்சுன்னா இண்டஸ்ட்ரிக்கு நல்லது. இன்னைக்கு பெப்சி ஒர்க்கர்ஸ் வந்து எல்லாருக்கும் வேலை கிடைக்குதுன்னாக்கா அதுக்கு காரணமும் வந்துட்டு நிறைய சின்ன படங்கள் நடக்கிறதுனால தான். சில அதிமேதாவிகள் வந்து சின்ன படமே எடுக்காதீங்க, எல்லாம் வீட்டில் போயிட்டு பெட்ஷீட் போட்டு போத்தி தூங்கிடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லாம நல்ல கண்டென்ட் உள்ள படங்களை எடுங்க. அந்த நல்ல கண்டென்ட் உள்ள படங்களை நீங்க பார்த்தீங்கன்னாக்கா சோசியல் மீடியா மூலியமா பார்த்தவங்க திருப்தியா இருக்குதுன்னாக்கா, இன்னைக்கு அந்த இன்டர்வியூ ஒன்று கொடுத்தாரு அந்த படத்தோட டைரக்டர் விஜய் கார்த்திக் வந்து, அவர் என்ன சொன்னாருனாக்கா, நான் நல்ல படம் தாங்க எடுத்திருக்கிறேன், நான் இவ்வளவு கேரண்டியா சொல்றேன், அந்த படத்தை போய் நீங்க பாருங்க தேட்டர்ல, ஒருவேளை அந்த படம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கலனாக்கா என்னை செருப்பாலேயே அடிங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு டக்குன்னு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அவர் இந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டைரக்டர் வந்துட்டு நான் எடுத்தது நல்ல கண்டென்ட் தான், ஒருவேளை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா ஏன்டா என்ன படம் பாரு பாருன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியே அப்படி இந்த படம் எனக்கு பிடிக்கலடா அப்படின்னு நீங்க என் மேல கோவப்பட்டீங்கன்னா என்ன செருப்பால் அடிங்கன்னு சொல்றாருனாக்கா, ஒரு டைரக்டர் இந்த அளவுக்கு கெட்ஸா ஒரு விஷயத்த சொல்றாருனாக்கா நிச்சயமா அந்த படத்துல விஷயம் இல்லாம இருக்க முடியாது. இதுக்கு முன்னாடி நான் எந்த டைரக்டரும் கூட இந்த மாதிரி செருப்பால் அடிங்கலாம் சொல்லி நான் பார்த்ததில்லை. அதனால இந்த படம் ஒரு நல்ல படம், குடும்பத்தோட பார்க்கணும். ஏ சர்டிஃபிகேட் படம் தான். ஃபேமிலியா போங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு போக முடியாது. ஃபேமிலியா போனீங்கன்னாக்கா இந்த படத்துல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து என்டர்டெயின் பண்ணும். இது வந்து நீங்க கொடுக்குற காசுக்கு, அது 100 ரூபா கொடுக்குறீங்களோ 150 ரூபா கொடுக்குறீங்களோ, நீங்க கொடுக்குற காசுக்கு வந்து ஒரு ஒர்த்தபிளான ஒரு படமா இருக்கும். நிச்சயமா இந்த படத்தை ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாம இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் நீங்க பண்ற சப்போர்ட் என்னன்னாக்கா, அட்லீஸ்ட் தேட்டர்லேயே போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரௌடோட உட்காந்து பார்க்கும்போது இந்த படம் வந்து இன்னும் உங்களுக்கு ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கும். அதனால தேட்டர்லேயே போய் இந்த படத்தை பாருங்க.
சரிங்க, தேட்டரில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து அரசாங்கத்திட்ட வந்து சினிமாவுக்கு இந்தந்த சலுகைகள் தேவை, இப்போ படப்பிடிப்பு அரங்கம் தேவை, அது தேவை அப்படின்னு நிறைய கோரிக்கை வைக்கிறீங்க. தொழிலாளி வீடு ஒன்று கோரிக்கை வைக்கிறீங்க. இந்த கேண்டீனில் விற்கக்கூடிய பொருட்கள் விலை குறைக்கணும், இந்த பார்க்கிங் கட்டணத்தை குறைக்கணும், சிறு படங்களுக்கு வந்து டிக்கெட் விலை குறைக்கணும் அப்படிங்கிறத வச்சு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனமோ அல்லது நீங்கள் வந்து பொறுப்பில் இருக்கக்கூடிய தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கமோ அல்லது தயாரிப்பாளர் சங்கமோ உங்களுக்குள்ள அதை பேசி அதை அரசாங்கத்திட்ட பேசுறீங்களா? இல்லை திரையரங்க உரிமையாளர்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து விலைகளை குறைக்கணும், சிறு படங்களுக்கு இந்த மேற்கண்ட கோரிக்கையில் வந்து வச்சிருக்கீங்களா?
நான் வந்து ஒரு தேட்டர் மேனேஜர் கிட்ட பேசினேங்க. அவர் வந்து என்ன சொன்னார்னாக்கா, இப்போ ஏங்க இந்த டிக்கெட் வந்துட்டு எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னா 43 பேர் பார்க்குறாங்கன்னு சொன்னார். ஒரு பிரபல நடிகரோட படம் தான் அது, ரிலீஸ் ஆன ஒரு 4th day 5th day 43 பேர் பார்க்குறாங்கன்னாரு. என்னங்க இந்த நடிகர் இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, திடீர்னு பார்த்தோம்னாக்கா நீங்கள் 43 பேர் படம் பார்க்குறாங்களேன்னு சொல்லும்போது, இதே 43 பேர் பார்க்குறாங்கனாக்கா நீங்கள் 150 ரூபா டிக்கெட் வச்சீங்கன்னாக்கா இப்படி தாங்க பார்ப்பாங்க. இது ஒரு 50 ரூபாய் 75 ரூபான்னு வச்சீங்கன்னாக்கா நிறைய பேர் பார்ப்பாங்களாங்கன்னு. இப்போ 43 பேர் பார்க்குறாங்க, நேற்று மேட்னி ஷோ பார்த்தீங்கன்னாக்கா 23 பேர் தான் பார்த்தாங்க அப்படின்றாரு. இப்போ இதுலயே நீங்க வந்து விற்கிற டிக்கெட்லயும் கம்மி பண்ணீங்கன்னாக்கா எங்களுடைய கரண்ட் இது எல்லாருக்கும் வந்துட்டு 50 ரூபாய்க்கு டிக்கெட் விற்றாலும் இதே கரண்ட் பில்லு தான் நாங்கள் கட்டணும், இதே மெயின்டெனன்ஸ் தான் எங்களுக்கு ஆகுது. இதுல வந்துட்டு இருக்கிற ரேட்டுக்கே எங்களுக்கு கட்டுப்படி ஆகலைங்க. ஒரு தேட்டர்ல வந்து ஸ்டாஃபுங்களை வேலைக்கு வச்சோம்னாக்கா மினிமம் 15,000 ரூபாய் கொடுக்கணுங்க. வேற வேலைக்கு போனாங்கனாக்கா அவங்க காலையில போனாங்கன்னா 9 மணிக்கு போனாங்கனாக்கா 6 மணிக்கு முடிஞ்சிருது. ஆனா தேட்டர் ஒர்க்குக்கு வரவங்க வந்துட்டு காலையில 11 மணிக்கு வந்தாங்கனாக்கா நைட்டு 1 மணி வரையும் அவங்க இருக்க வேண்டியதா இருக்குது. இதுக்கு எப்படிங்க 15,000 ரூபாய்க்கு ஆள் கிடைப்பாங்க? இப்ப தேட்டர்லாம் வந்து ஒர்க்கர்ஸே இல்லாம எல்லாரும் அதிக சம்பளம் கிடைக்குது. நிறைய வந்துட்டு 9 to 6ல 8 மணி நேரத்துல அந்த சம்பளத்தை வாங்குறாங்க, போயிடுறாங்கன்றாங்க. தேட்டர் ரேட்டை குறைக்கிறதெல்லாம் வந்து பாசிபிளே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு மேனேஜர் சொன்னார். அவர் சொல்லும் போதும் பார்த்தோம்னா அதுவும் நியாயமா தான் இருக்குது. இதை வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு டிக்கெட் ரேட்டை கம்மி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னாக்கா அது முக்கிய சங்கங்களான முக்கிய தலைவர்களான நம்ம சினிமா துறையில இருக்கிறவங்க இதை ஒரு கோரிக்கையா வச்சாங்கன்னா சினிமா துறையில வந்து சினிமாவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து இதுக்கு வந்துட்டு இங்க கொடுக்கக்கூடிய லோக்கல் பாடி டாக்ஸ்னு ஒரு 8% வாங்குறாங்க இல்லையா, அட்லீஸ்ட் அந்த 8% டாக்ஸையாவது சின்ன படங்கள் இந்த பட்ஜெட்ல வர படங்களுக்கு அந்த டாக்ஸ் நாங்க வாங்க மாட்டோம்னாங்கனாக்கா டிக்கெட் ரேட்டு குறையறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதையாவது கன்சிடர் பண்ணாங்கனாக்கா ஓகே. எனக்கு வந்து நான் இந்த கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் இப்போ வந்ததுக்கு அப்புறமே 21க்கு அப்புறமே நான் ஒரு விஷயம் ஒன்று நான் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனை கூட சொல்லியிருந்தேன். என்னன்னாக்கா போன தடவை சொன்னாங்க, முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாடு பூரா வந்துட்டு அரசாங்கத்துக்கு சொந்தமான இடங்கள்ல சின்ன சின்ன தேட்டர்ஸ் கட்டி அந்த தேட்டர்ல குறைஞ்ச விலையில வந்து இப்போ அம்மா உணவகம் இருக்கிற மாதிரி அம்மா தேட்டர்ஸ்னு ஒரு விஷயத்த கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அப்போ அதுக்கான இம்ப்ளிமெண்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கான இடங்கள்லாம் சர்வே எல்லாம் பண்ணாங்கன்றதெல்லாம் அப்போதைக்கு கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா அவங்க வந்து ஆட்சி மாறி போச்சு, அந்த அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. இப்போ இருக்கிற முதலமைச்சர் இங்க இருக்காரு. அது அம்மா திரையரங்கமா இருக்கிறத வந்து இப்போ கலைஞர் திரையரங்கமா கூட வரலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொண்டு போயிட்டு பண்ணாங்கனாக்கா சினிமாவுக்கு ஆரோக்கியமான விஷயம். எல்லாரும் படம் எடுக்கிறாங்க, 200 படம் ரிலீஸ் ஆகாம இருக்குதுன்றாங்க. இந்த மாதிரி படங்கள் எல்லாம் இது போல அவங்க பெரிய மல்டிபிளெக்ஸ் தேட்டர்ல கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, இந்த இண்டிவிஜுவல் தேட்டர்ஸ் அம்மா தேட்டர் மாதிரி இப்ப கலைஞர் தேட்டர்ல இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ரிலீஸ் பண்றாங்கனாக்கா ஏதோ பொழுதுபோக்குக்கு படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு 40 ரூபா 50 ரூபா டிக்கெட்னாலும் அந்த மாதிரி போயிட்டு இப்போ எப்படி ஒரு 10 ரூபா இருந்ததுனாக்கா போதுங்க எங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் அம்மா உணவகத்தில் சாப்பிட்றோம்னு சொல்ற நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக எதேதோ பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்த சினிமாக்காக பண்ணாங்கனாக்கா நம்ம போயிட்டு ஏன் மாலில் வந்துட்டு 250 ரூபா பாப்கார்ன் விற்குது, 150 ரூபா பார்க்கிங் இருக்குதுன்னு கேட்க வேண்டியது கிடையாது. இப்போ எல்லாத்துக்கும் வந்துட்டு லேடிஸ் வந்துட்டு யாருமே வந்துட்டு நாங்கள் டிக்கெட் எங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுங்க, நாங்கள் பஸ்ஸில் போகிறதுக்கு காசு இல்லாமல் கஷ்டப்படுறோம்னா யாரும் கேட்கல. அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்டாக முன் வந்து இந்த பெண்களுக்காக வந்து சலுகைகள் ஏற்படுத்தி கொடுக்கணுன்றதுனால இலவச பயணம் அப்படின்னு சொல்லிட்டு மகளிருக்கு இலவச பயணம்னு சொல்லி பண்ணாங்க. இதுல நிறைய கோடிகள் வந்துட்டு அவங்களுக்கு ஒதுக்கி இதை வந்து திட்டத்தை நிறைவேற்றுறாங்க. அந்த மாதிரி இந்த சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த சின்ன படங்களை எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் எடுத்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம இருக்கிறவங்களுக்கும் நினைச்சு பாருங்களேன், ஒரு 200 படம் பெண்டிங்ல இருக்குதுன்னு சொன்னோம்னாக்கா ஒரு ஒரு படமும் மினிமம் எனக்கு தெரிஞ்சு 2 கோடியில இருந்து 3 கோடி 4 கோடி இருக்க தான் செய்யும். இப்போ இந்த மாதிரி படங்கள் முடங்கி போறதுனாலதான் சின்ன படங்களை எடுக்காதீங்கன்றாங்க. சின்ன படங்களை எடுக்காதீங்கன்னு சொல்றதுல வந்துட்டு புத்திசாலித்தனம் கிடையாது. அந்த எடுத்த படத்துகளை ரிலீஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும்ன்றத பேசி எப்படியாவது ஒரு மாசத்துக்கு 4 படம் 5 படம்னு சொல்லிட்டு அதை ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு குழு அமைச்சு உட்கார்ந்து வேலை பண்ணாங்கனாக்கா அந்த படங்களும் குறைஞ்சிருக்கும். அந்த லிஸ்ட் 200 படம் சொல்ற படங்களும் குறைஞ்சிட்டு இருந்திருக்கும். அட்லீஸ்ட் இந்த மாதிரி கவர்மெண்ட் எடுக்கணும் முன்னெடுக்கணும்னு சொன்னோம்னாக்கா நல்ல ஒரு திட்டமாக தான் இருந்தது. அது கலைஞர் திரையரங்கமா இருந்து இந்த மாதிரி சின்ன படம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்ததுனாக்கா நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு பயனுள்ளதா இருக்கும்.
சார், நல்ல ஒரு ஆலோசனை தான் சொல்கிறீங்க. இந்த மினி திரையரங்கம் கொண்டு வரது வந்து ஜெயலலிதா அம்மா அறிவிச்சிருந்தாலும் இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய, அதுதான் அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் வந்து திரைத்துறை சார்ந்தவர். இன்னும் சொல்லணும்னா முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஒரு காலகட்டத்தில் வந்து சினிமா நடித்தவர் தான். அப்போ சினிமா பற்றி அவங்க நல்லா தெரியும். அவங்க ஏன் இந்த 3 ஆண்டு காலத்தில் இந்த மினி திரையரங்குங்கிறது வந்து ஏன் அவங்க கவனம் செலுத்தலை? அவங்களுக்கு அரசியல் நிறைய வேலைகள் இருந்தால் கூட இதை ஞாபகப்படுத்துறதுக்கு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனமும் தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் இதை வந்து ஏதாவது அதுக்கு முயற்சி பண்ணியிருக்கா? ஏதாவது கோரிக்கை வச்சிருக்காங்களா?
அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைக்காததுனால தான் நான் திரும்ப திரும்ப இந்த கோரிக்கை வைக்கணும்னு சொல்றேன். இப்போ அவர் நடிகர் அமைச்சருமா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நான் சொல்ற விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு போயிட்டு அவருக்கு ரீச் ஆகுதுன்னு தெரியல. யாரோ ஒருத்தர் அந்த துறையில இருக்கிறவங்களோ சம்மந்தப்பட்டவங்களோ யாராவது அவருக்கு இப்படி ஒரு விஷயம் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்கனாக்கா நிச்சயமா இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கான கேம்பெயினிங்ல இருக்காரு. இந்த விஷயங்களை அவருக்கு தெரிஞ்சதுனாக்கா இது ஓகே தானே, இது சரியான விஷயம் தானே, சினிமாவுக்கு நம்ம ஒன்று பண்ண மாதிரி ஆச்சு, கலைஞர் திரையரங்கம் ஒன்று உருவாக்கணும் மாதிரி ஆச்சு, இது நல்ல விஷயம் தானே சொல்லிட்டு அவங்க கேட்டு ஜனங்க கேட்டு செய்யக்கூடிய விஷயங்களை ஜனங்களுக்கு கொடுக்கக்கூடிய என்டர்டெயின்மெண்ட்டா இதை கொடுத்தோம்னாக்கா நிச்சயமா அவங்க சந்தோஷப்படுவாங்க. அது மூலியமா இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் கிடைக்கும். தொடர்ந்து இப்போ சினிமாக்காக வந்து முதல்வர் கூட சொல்லியிருந்தாங்க அந்த கலைஞர் 100 ஃபங்க்ஷனில், இங்கே வந்துட்டு 500 கோடி ரூபாய் மதிப்பில் வந்துட்டு பூந்தமல்லியை தாண்டி வந்து ஒரு சினிமா ஸ்டூடியோ கட்ட போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். என்னோட சின்ன ஒரு கருத்து, சந்தேகம், அது எப்படி வேணா வச்சுக்கலாம். பையனூரில் வந்துட்டு ஸ்டூடியோ கட்டுறேன்னு சொல்லிட்டு அங்கே சினிமா ஒர்க்கர்ஸுக்கெல்லாம் வந்து வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு ஏக்கர் நிலத்தை அரசாங்கம் கொடுத்துருக்கு. அதுக்கான அடிக்கல் நாட்டு விழா, அதுக்கான ஸ்டூடியோ, அதுக்கான ஸ்ட்ரக்சர் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. இங்கே பூந்தமல்லியில் வந்துட்டு ஸ்டூடியோ கட்டுறாங்க, அங்கே ஒர்க்கர்ஸுங்களுக்கான வீடு கட்டுறாங்க. அங்கே வீடு இருந்துக்கிட்டு இங்கே இந்த பூந்தமல்லி ஸ்டூடியோவுக்கு வந்தாங்கனாக்கா அது எப்படி பாசிபிள்னு எனக்கு தெரியல. இது தெரிஞ்சு நடக்குதா எப்படி இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இப்படி இருந்ததுனாக்கா இந்த முரண்பாடு எப்படி இவங்க இங்கிருந்து அந்த பையனூர் வீட்டுக்கு எப்படி போக முடியும்? இங்க இருந்து வடபழனில இருந்து பூந்தமல்லிக்கு போறதுக்கே 2 மணி நேரம் ஆகுது. பையனூர்ல இருந்து போனோம்னாக்கா 4 மணி நேரம் ஆகும். 4 மணி நேரம் வர்றதுக்கு, 4 மணி நேரம் போறதுக்கு சரியா போச்சு. அந்த ஒரு நாள் 8 மணி நேரம். அப்புறம் எப்படி வந்துட்டு இது பாசிபிள் ஆகுன்றதும் தெரியல. ஒருவேளை அந்த பையனூர் பக்கத்திலேயே அங்கதான் வீடு கட்டி கொடுக்க போறாங்கன்னா அதை சுத்தி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இடத்துலயே ஸ்டூடியோ கட்டினாங்கனாக்கா ஒரே இடமா இருக்கும், சினிமா துறை வளர்ச்சி அடையும். இப்படி பிரிச்சு பிரிச்சு வச்சாங்கனாக்கா எப்படி இதுல வளர்ச்சி அடையும்? எப்படி ஒர்க்கர்ஸுக்கு வந்து இதுல அவங்களுடைய உடல் உழைப்பு எல்லாமே டிராவலிங்லேயே போச்சுனாக்கா அப்புறம் எங்க இருந்து போயிட்டு அவங்க வந்து ஸ்டூடியோல போயிட்டு வேலை பார்த்து வாழ முடியும் அவங்க?
சரியான ஒரு விஷயம் தான் சார். இப்போ வந்து அது அதிமுக பீரியடில் வந்து அறிவித்த ஒரு திட்டங்கிறதுனால ஒருவேளை அங்கே பண்ணாமல் நம்ம பண்ணுறது புதுசாக இருக்கணுங்கிறதுக்காக இங்கே பண்ணுறாங்களா, அப்படி ஒரு இருக்கலாமா? இல்லை இதெல்லாம் வந்து தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனமோ அல்லது தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமோ அரசாங்கத்தை அதை விளக்கி இருக்காதா? அப்படி விளக்கலன்னா இனிமேல் அதை விளக்கிறதுக்கு இப்போ உங்களை மாதிரி இயக்குனர் வந்து அதுக்கு முயற்சி எடுப்பீங்களா?
இது எல்லாமும் வந்துட்டு அப்படி ஒரு முதலமைச்சர் அப்படி ஒரு திட்டம் அறிவிக்கிறாரு அப்படின்னும் போது சும்மா போயிட்டு முதலமைச்சர் வந்து பூந்தமல்லி தாண்டி 500 கோடி ரூபாயில வந்துட்டு திரைப்பட நகரம் வருதுன்னு சொல்லும் போதே அதுக்கு முன்னாடியே வந்து ப்ரீ பிளான் பண்ணியிருப்பாங்க அவங்க. அப்படி பண்ணும்போது இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் என்னென்னலாம் பண்ணிருக்குன்னு சொல்லி பார்த்தாங்கன்னாக்கா பையனூர்ல ஒரு விஷயம் நடந்திருக்குது. இது இந்த கவர்மெண்ட் இவ்வளோ ஏக்கர் அங்கே கொடுத்துருக்குறாங்களே, அங்கே ஒர்க்கர்ஸ்க்குலாம் வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்களே, இது இங்கிருந்து இப்படி போறது எப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருக்கிற அதிகாரிகளாவது இதை ஞாபகப்படுத்தி இது ரெண்டு பக்கமும் பிரிச்சு வச்சோம்னாக்கா கஷ்டம் சார். என்ன கான்செப்ட்ல பண்ணிருக்காங்கன்றது எனக்கு முழுசா தெரியல. இது என்னுடைய சந்தேகம் தான். ஒருவேளை இந்த சந்தேகத்துக்கு வந்து யாருக்காவது இந்த தகவல் போய் இதை மாத்தி ஒரே இடத்துல வந்து ரெண்டுத்தையும் செய்யறாங்களா, இல்ல ரெண்டு இடத்துல தான் வைக்க போறாங்களான்றத இது தெரியாம நடந்திருக்குமா, இல்ல எதுக்காக இது நடக்குதுன்றதும் எனக்கு தெரியல.
சரிங்க சார். இப்போ நம்ம ஆரம்பித்த இடத்துக்கு வருவோம். இப்போ இந்த ஹாட்ஸ்பாட் படத்தை அன்றைக்கி வந்து தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கம் வந்து அவங்க உறுப்பினர்கள் போட்டு அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதே மாதிரியே தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் அந்த சங்கத்தின் சார்பாக இந்த படத்திற்கு என்ன விதமான சப்போர்ட்டு பண்ண போகிறீங்க? இல்லை ஏதாவது பண்ணிருக்கீங்களா, இல்லை பண்ண போகிறீங்களா?
ஆக்சுவலாக வந்து இந்த படம் வந்து எனக்கு நம்ம அயோத்தி படத்தோட டைரக்டர் மந்திரமூர்த்தி தான் வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னார், சார் இப்படி ஒரு படம் வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, அந்த படத்தை வந்து டைரக்டர் யூனியனில் வந்து.
ஆமாம், அந்த அயோத்தி படத்தில் கூட நீங்கள் வந்து அந்த மருத்துவமனை ஊழியராக நடிச்சிருப்பீங்க, அருமையாக நடிச்சிருப்பீங்கல்ல?
எல்லாரும் ஆமாம், அந்த படத்தை நடிச்சிருக்கேன். எனக்கு வந்து மந்திரமூர்த்தி இதை ஞாபகப்படுத்தினார். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ப்ரொடியூசரை, அந்த படத்தோட ப்ரொடியூசரும் என்கிட்ட பேசினேன், ஹாட்ஸ்பாட் ப்ரொடியூசரும் பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஷோ நான் அரேஞ்ச் பண்ணேன். அது இன்னைக்கு அந்த ஷோ எல்லாருமே வந்து பார்த்தாங்க. பார்த்த அத்தனை பேரும் வந்து சினிமா துறையில் இருக்கிறவங்க, அதுவும் அந்த படைப்பாளிகளாக இருக்கக்கூடிய, கண்டென்ட் கிரியேட் பண்ணக்கூடிய கிரியேட்டர்ஸாக இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட் டைரக்டர், டேரக்டர்ஸும் படத்தை பார்த்துட்டு எல்லாருமே எழுந்து நின்று கிளாப்ஸ் பண்ணாங்க. அப்போ ஒரு படம் பார்த்துட்டு இந்த படத்தை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால தான் இந்த அளவுக்கு வந்து உற்சாகம் இதில் எல்லாமே பண்ணுவாங்க. ஒருவேளை வந்து இந்த படத்தை வந்து ரைட்டர்ஸ் யூனியன் மூலியமாகவும் இது போல ஒரு ஷோ அரேஞ்ச் பண்ண சொல்லி கேட்டாங்கனாக்கா அதுக்கு வந்து தலைவர் பாக்யராஜ் சார்கிட்ட சொல்லி இது போல ஷோ போடலாம்னு சொல்லிட்டு நம்ம போடலாம். இதை போட்டோம்னா என்னன்னா இந்த படங்கள் வந்து மவுத் டாக் மூலியமா தான் வந்து போய் சேரணும். இப்போ முன்னாடிலாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம், ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கும், ரெண்டாவது வாரத்துல தான் அந்த படம் பிக்கப் ஆச்சு, சில தேட்டர்ஸ்ல மட்டும் அந்த படம் எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த படத்தை எடுத்த தேட்டர்லயே வந்து ரீ ரிலீஸ்லாம் பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம் சார், இது வந்து சேது படத்தை அந்த மாதிரி நடந்துச்சு, உள்ளத்தளித்த படத்தை அந்த மாதிரி நடந்திருக்கு. இது எல்லாமே ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் தான் பிக்கப் ஆச்சு. ஆனால் இப்போ வந்து தேட்டரில் 2 ஷோ 3 ஷோவில் படம் செல்லுன்னு தூக்கிறாங்க. அதனால் வந்து அந்த படம் தொடர்ந்து வெற்றி படமாக ஆகிறதுக்கான வாய்ப்பு மிஸ் ஆகுது. இப்படி 2 நாள் 3 நாளில் சினிமா நல்ல படங்களை தூக்காமல் இருக்கிறதுக்கு அது எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்?
தேட்டரில் வந்துட்டு ஷோ வந்து கேன்சல் ஆகுதுன்ற விஷயங்கள் இப்போ சமீபத்தில் நடக்குதுங்க. இப்போ என்னன்னா, ஒரு தேட்டருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸ் வரலன்னாக்கா அந்த தேட்டர் ஓனர் வந்து அந்த ஷோ கேன்சல் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு தேட்டரில், சிட்டி அவுட்டரில் இருக்கிற ஒரு தேட்டரில் ஒரு 7 டிக்கெட் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த 7 டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணதுக்கப்புறம் அவங்க எல்லாமே வந்து யங்ஸ்டர்ஸ் தான், கேர்ள்ஸ் மட்டும் வந்திருக்காங்க. வந்து தேட்டருக்கு வந்திருக்கிறாங்க. தேட்டருக்கு வந்து பார்த்தாக்கா அந்த ஓனர் என்ன சொல்லியிருக்காரு, 7 பேர் தான் வந்திருக்கிறீங்க, இந்த ஷோ வந்து பார்க்க முடியாது, நாங்கள் உங்கள் காசை திருப்பி கொடுத்துட்றோம், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பசங்க வந்துட்டு விடவே இல்லையா, நாங்கள் இவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கிறோம், எங்கள் ஷெட்யூல் எல்லாம் மாற்றிருக்கிறோம், எங்கள் டைமிங் எல்லாம் இதில் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் எப்படி டிக்கெட் ரேட்டை கொடுப்பீங்க, அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு படத்தை நீங்கள் ஓட்டி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த 7 பேரும் ப்ளஸ் இன்னும் ஒரு 2 பேர் தேட்டருக்கு நேராக வந்தாங்க டிக்கெட் வாங்குறதுக்கு. இந்த 2 பேரையும் சேர்த்துட்டு ஒரு 9 பேருக்கு வந்துட்டு ஒரு ஷோ ஓட்டியிருக்காங்க. அதுவும் அந்த பசங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, நீங்கள் வந்துட்டு ஏசியை போடுங்க, எங்களுக்கு எப்படி நீங்கள் படம் ஓட்டுவீங்களோ அப்படி தான் ஓட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த 9 பேருக்காக ஒரு ஷோ ஓட்டினதெல்லாம் சொல்கிறாங்க. இது போலலாம் சினிமா இருந்ததுனாக்கா தேட்டருக்காரங்க என்ன பண்ணுவாங்க, ஷோ கேன்சல் பண்ண தான் செய்வாங்க. அதுவும் அவங்க வந்து எங்கள் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி நாங்கள் கேஸ் போட்டுருவோம், அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னே அவங்களுக்கு என்னடா தொல்லையா போச்சு, சரி படத்தை போட்டு விடுங்கடான்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் போகும்போது படங்கள் வந்துட்டு நல்லா இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அட்லீஸ்ட் வந்து நம்ம துறையில இருக்கிற சினிமா துறையில இருக்கிற யாரோ படம் பார்க்குறாங்க, எல்லா படத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது போல சில படங்கள் வந்துட்டு அந்த படம் நல்லா இருக்காம அதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத இருக்கக்கூடிய இன்னும் பிரபல ப்ரொடியூசர்ஸு, இயக்குனருங்க, இல்லை ஹீரோஸுங்க எல்லாருமே கூட சும்மா ஒரு ட்வீட் பண்ணாங்கனாக்கா அந்த படத்தை இன்னும் கொஞ்சம் பேருக்கு போயிட்டு சேரும். அந்த படங்கள்லாம் வந்துட்டு நல்லபடியாக ஓடும். தேட்டரில் வந்து அவ்வளோ சீக்கிரம் தூக்குறாங்கன்றது இல்லாமல் கொஞ்சம் ஆடியன்ஸ் வரதுக்கு ஆரம்பிப்பாங்க. அப்படி வராமல் போகிற பட்சத்தில் தான் இந்த படங்கள் வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள்ன்றதுல நிறைய படங்கள் வந்துட்டு இப்போ ஷோ கேன்சல் ஆகிறதுனால தான் ரீ ரிலீஸும் அதர் லாங்குவேஜஸ்லேருந்து படங்களை இங்கே கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணுறதும் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இந்த நிலைமை மாறணும்னாக்கா எல்லாருமே வந்துட்டு எல்லாமே நிறைய நம்ம வந்துட்டு மெசேஜிங்கில் வந்து ஃபார்வர்ட் பண்ணுறோம். பொதுவாக நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல படம் வருதுன்னாக்கா அந்த படத்தை பற்றி ஒரு ரிவ்யூ வருதுனாக்கா அதை கொஞ்சம் பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி பண்ணாங்கனாக்கா ஒரு 2 வரி டைப் பண்ணி கூட வந்து போட்டாங்கனாக்கா, இது சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் நான், சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களே கூட இது மெனக்கெட்டு ஒரு 2 நிமிஷம் வேலை பண்ணாங்கனாக்கா அது வந்துட்டு கொஞ்சம் அந்த படத்துக்கான ப்ரொமோஷனாக இருக்கும். இப்போ இந்த இன்டர்வியூ நான் கொடுக்கறதுக்கான நோக்கம் கூட இந்த படத்தை பார்த்தோம், படம் பார்த்துட்டு அங்கே இருக்கிற மீடியா வந்தாங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம ஒரு இன்டர்வியூ கொடுத்தோம். இருந்தாலும் இன்னும் நம்ம தனிப்பட்ட முறையில் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா இதுவும் போய் சேரட்டுமே அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் நம்ம சோழா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இந்த இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கோம்.
சார், நான் Tamil chola நம்ம சேனலு. இதில் ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து பிரபலமான இருக்கக்கூடிய ஹீரோக்கள் வந்து ட்வீட் பண்ணால் உண்மையிலே அது பப்ளிசிட்டி தான் இருக்கும். இப்போ அந்த பிரபல ஹீரோக்கள் அவ்வளோ பெருந்தன்மையாக பண்ணுவாங்களா? ஏன்னா இதில் எந்த ஹீரோவும் நடிக்கல, இதில் வந்து நடித்தவங்க எல்லாமே கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கலையரசன் தான் பேர் சொல்கிற மாதிரி ஒரு ஆர்டிஸ்டாக தெரியுது. இப்போ இந்த படத்துக்கு பெரிய ஹீரோக்கள் அந்த மாதிரி ட்வீட் பண்ணுவாங்களா? அதுக்கு அந்த டைரக்டரோ இல்லை நீங்கள் ஒரு சக கலைஞராக அதுக்கான முயற்சியில் ஏதாவது எடுத்துறீங்களா இல்லை எடுக்க போறீங்களா?
இல்லை, நான் படம் பார்த்துட்டு சொன்னேன். நான் இன்னும் கொஞ்சம் பிரபல டைரக்டருங்க யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இன்னொரு ஷோ கூட வந்து ஏதாவது 4 ஃப்ரேம்ஸ் மாதிரி பார்த்து அதை போடுங்க, போட்டு எல்லாருமே கூப்பிட்டு அந்த படம் பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னேன். நானும் ஏதாவது தெரிஞ்ச நண்பர்கள்கிட்ட சொல்கிறேன், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இது போல் எல்லாரும் வந்துட்டு சினிமாவுக்கு எல்லாரும் பிஸியாக இருக்கிறாங்க. பிஸியாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து அவங்க வந்து இந்த 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கூட முடியாத இருக்கக்கூடிய அளவுக்கு பிஸியாக இருக்காங்க. அவங்க எல்லாரும் பண்ண முடியாது. ஆனாலும் வந்து டைம் இருக்கும்போது இந்த படத்தை பற்றின ரிவ்யூ பார்க்கும்போது இந்த படத்தோட ரிவ்யூ சில ஜென்யூனாக சொல்கிறவங்களும் சொல்கிறாங்க. இப்போ இந்த படத்தை பற்றி கூட நல்லா தான் சொல்லியிருக்காங்க ரிவ்யூலாம். அதனால அதெல்லாம் பார்த்தாங்கனாக்கா ஒரு ரிவ்யூ பார்த்துட்டே ஒரு படத்தை நல்ல படமா குப்பை படமான்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஹீரோக்கள் இருக்காங்க. அந்த ரிவ்யூ 2 நிமிஷத்துலயே அதை பார்த்துட்டு இந்த படம் செல்லாது, இது அவ்வளோதான், அது மொக்க படம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த ரிவ்யூவரே இந்த படம் நல்லா இருக்குதுன்னு ஒரு விஷயம் சொல்றாங்கன்னும் போது இவங்க படம் பார்க்கலனா கூட நான் படம் பார்க்கலங்க அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ட்வீட் பண்ணாங்கனாக்கா அது அவங்க ஃபேன்ஸ் வந்து தேட்டருக்கு வராங்கனாக்கா இந்த இண்டஸ்ட்ரிக்கு செய்யற ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல காரியமா இருக்கும். அது போற போக்கில் இதெல்லாம் செஞ்சாங்கனாக்கா இண்டஸ்ட்ரிக்கு செய்யற ஒரு நல்ல விஷயம்தான். அவங்கவுங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்கவுங்க சலுகைகளும் சௌகரியங்களையும் சில விஷயங்கள் இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் செஞ்சாங்கனாக்கா அவங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரிக்கு அவங்க பண்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை அது. அதை செய்யணும்.
அருமை சார். உங்களுடைய பிஸி ஷெட்யூலில் வந்து நம்முடைய சேனலுக்காக இந்த இன்டர்வியூ கொடுத்தது Tamil chola YouTube channel உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி. இந்த வீடியோ பார்க்குறவங்க முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து நம்ம Tamil chola சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொண்டாடுங்க. நன்றி.
Thank you sir.